ஜோசியம் சொல்றான். சில பேர் என்ன செய்யறான்னா பயம் காட்டுவோம், டேய் உனக்கு தலைக்கு மேல தண்ணியில கண்டம் இருக்கிறது, உனக்கு உப்புல கண்டம் இருக்கு, ஏதாவது ஒரு கண்டம் இருக்குன்னு சொல்லிடுவாங்க. என்னங்க செய்யறதுமானா அதுக்கு தோஷம் கழிக்கணும், அதுக்கு என்னென்ன பிராயச்சித்தம் பண்ணணும், என்னென்ன பொருளை கொண்டு வா. ஒண்ணு பயங்காட்டி அவன்கிட்ட இருந்து பணம் பறிக்கிறது, இன்னொன்னு அவனை சந்தோஷப்படுத்தி அவன்கிட்ட பணம் பறிக்கிறது. பிச்சைக்காரனா இருக்கான்னு வைங்களேன், நீ வந்து ரெண்டு வருஷத்துல நீ பார்ப்பா, பெரிய தொழிலதிபர், நூறு பேருக்கு வேலை கொடுப்பான்னு குஷி ஆயிருவான். அவனுக்கு சாப்பாடு நூறு நூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு போயிருவான். அந்த நூறு ரூபாய் இருந்தா அவன் வீட்டுல ஒரு நாளைக்கு சோறு திங்கலாம். அதான் மொத்தமே அவன்கிட்ட இருப்பாவே இருக்கு. சில பேர் இந்த குஷியை சந்தோஷத்தை ஏத்தி விட்டவுடனே இந்த கிறுக்கு பையன் என்ன செய்யறான், நம்ம ரெண்டு வருஷம் எங்க போயிருமாம்ல, இந்தா வச்சுக்க அஞ்சு ரூபாய்க்கு போல நூறு ரூபாய் வச்சுக்க. அப்ப நம்முடைய அந்த பலவீனத்தை, நம்முடைய இயலாமையை பயன்படுத்தி கொண்டு இப்படியாக நம்மள்ட்ட என்ன செய்யறானுவோ ஜோசியம் சொல்ற காட்சியை பாக்குறோம். ஒரு கிளியை எடுத்துக்கிறான், அது போய் ஒரு நல்ல ஒரு சீட்டை கடிச்சிட்டு வருது, அதுல ஒரு பழத்தை வச்சுட்டு இவன் பழம் சொல்றான். ஆஹ் உங்களுக்கு கிருஷ்ணர் வந்திருக்கிறாரு, உங்களுக்கு மக்கா மதீனா வந்திருக்குது, உங்களுக்கு வந்து நயன்தாரா வந்திருக்கிறா, இப்படி என்னத்தையாவது எடுத்து படம் வச்சிருப்பான். எல்லாம் வச்சிருப்பானுவோம். ஜோசியம் பாக்குறோம், எல்லா எல்லா வகையான படத்தையும் வச்சிருப்பான். அது அதுக்கு ஏற்றவாறு என்ன செய்வான், இந்த மாதிரி சினிமா நடிகை படத்தை ஒண்ணு காட்டி வாழ்க்கை ரொம்ப கவர்ச்சியா இருக்கும், உங்களுக்கு பயங்கரமா இருக்குன்றாங்க. இப்படி என்னத்தையாவது ஒண்ணு காட்டி சம்பந்தப்படுத்தி இப்படி பேசணும்னா நம்ம என்ன செய்யணும், இந்த கிளிக்கு இந்த படத்துக்கு என்ன சம்பந்தம், இந்த படத்துக்கு நான் நான் கவர்ச்சியா இருக்கிற என்னப்பா சம்பந்தம், இது ஒரு படம், இதுக்கு எனக்கு என்ன மேட்ச் பண்றதுக்கு என்னப்பா இருக்குது, இது என்ன கண்ணாலே ஒண்ணு தெரிய மாட்டேங்குத, காதலே ஒண்ணு தெரிய மாட்டேங்குத, அறிவுக்கு ஏற்றுக்கொள்ள மாட்டேங்குன்னு என்னமா கேட்டோமா? அப்ப நம்ம என்ன வழங்கணும், இதுதான். இதை ஒண்ணு சரி பண்ணுங்க. மனிதனுடைய அறிவு ஒரு எல்லைக்கு உட்பட்டது. அந்த எல்லைக்கு உட்பட்ட ஒரு அறிவை ஒருவன் சொந்தம் கொண்டாடினால் அவன் பிராடு. அவன் எவனாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய தாடி வைத்திருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய தலைப்பாகை கட்டியிருந்தாலும் சரி, எவ்வளவு வகையான அந்த காவிகளை போட்டிருந்தாலும் சரி, எத்தனை ஜபமாலைகளை கழுத்தில் மாட்டிக் கொண்டிருந்தாலும் சரி, காடோ செடியோ என்று உட்கார்ந்து தவமே செஞ்சு கொண்டிருந்தாலும் சரி, இது இது ஆறுல வருமான்னு பாருங்க. ஆறுல வராத ஒன்றை நம்ப கூடாது. ஆறுல ஆறு விஷயத்துல எனக்கு நிரூபிச்சு காட்டு, அப்ப நான் நம்புறேன். இப்படி சொல்லக்கூடியவர்களாக இந்த மக்கள் இருப்பார்களே ஆனால் இவன் ஒல்லாம் தலைய தலையெடுத்திருக்க முடியுமா? எத்தனை வகையா இந்த மக்களை வந்து ஏமாத்துறான். அருள் வாக்குறான். ஒருத்தன் என்ன செய்யறான், தண்ணி அடிச்சு போட்டு ஆடிக்கிட்டு அருள் வாக்கு சொல்றேன். அவனே தண்ணியில இருக்கான், போதையில இருக்கிறான், தண்ணி அடிச்சுட்டு அருள் வாக்கு சொல்றேங்கிறான். அதை போய்கிட்டு மக்கள் என்ன பண்ணுது, அவன்கிட்ட இந்த அருள் வாக்கு சொல்றவங்க இருக்காங்க, பல வெரைட்டி இருக்கிறான். அருள் வாக்கு சும்மா நாகரிகமா சொல்றவனு இருக்கிறான். அதாவது தண்ணி அடிச்சுட்டு காரி துப்புவான், அதை வாங்கிட்டு போவாங்க.
பூன்னு காரி துப்புனா அப்படி ஏந்திக்கிட்டு என்ன செய்வான், மூஞ்சில வருவிக்கிட்டு போறான். என்னது, சாமி வந்து காரி துப்பிட்டார்ல, செருப்பை கட்டிட்டு அடிச்சாலும் வாங்கிட்டு போறாங்க. சிரிக்கிறதுக்கு சொல்லல, நிஜமா நிஜமாவே பொம்பளை எல்லாம் குப்புற படுக்க போட்டு செருப்புனால முதுகுல மிதிச்சுட்டு போறான். பத்து பதினஞ்சு பொம்பளை படுத்து கிடக்கிற ஆளுவோ, அவன் என்ன செய்யறான், செருப்பை போட்டுக்கிட்டு முதுகுக்கு மேல நடக்கிறான், இவன் கொடுத்துக்கிட்டு இருக்கிறான். என்னது, அதுல என்னமோ அவர் பவர் செலுத்துறாராம். அப்ப இதெல்லாம் எங்க இருந்து வருது? அடே நீ முதுகுல என் முதுகுல ஏறி மிதிக்கிறதுக்கு நான் நல்லா இருக்கிறதுக்கு என்னடா சம்பந்தம் யாரா கேட்டமா? நீ ஒரு மனுஷன் தானடா. நான் கேட்கிற முதல்ல நீ உனக்கு எக்ஸ்ட்ரா பவர் இருக்குன்னு சொன்னீங்கன்னா அதை டெஸ்ட் பண்ணுவா. என்ன பண்ணணும், இதுக்கெல்லாம் மேல இல்ல நீங்க சொல்றதெல்லாம் சரிதான், ஆனா நாங்கள் ஞானிகளா இருக்கிறதுனால எங்களுக்கு மட்டும் எக்ஸ்ட்ரா பவர் இருக்குது அப்படின்னு ஒருத்தன் உங்கள்ட்ட சொந்தம் கொண்டாடினால் அப்ப நீங்க என்ன பண்ணணும், அதை சோதிச்சு அறியணுமா இல்லையா? சோதிச்சு பார்க்கணும். என்ன சோதிச்சு பார்க்கணும்? இங்க வாங்க ஐயா சாமியாரங்க வாங்க, எங்க கண்ணை விட உங்க கண்ணு கூர்மையானது தானே, எங்க காதை விட உங்க காது கூர்மையானது தானே, எங்களை விட உங்களுடைய ஆற்றல் அதிகமா உள்ளது தானே, உங்களுக்கு ஏழாவது அறிவு இருக்கு தானே, உங்களுக்கு ஞானக்கண் இருக்கு தானே, அதை வச்சு என்ன செய்வோம், இப்ப நம்ம டெஸ்ட் பண்ணுவோம். என்ன டெஸ்ட் பண்ணுவோம்? பத்து வருஷத்துக்கு பிந்தி நான் பணக்காரனா போறேன்னு சொல்றீங்கல்ல, அதை விட்டுருங்க, இன்னைக்கு எனக்கு என்ன கிடைக்கும்னு சொல்லுங்க. எப்படி கேட்கணும்? அவன்கிட்ட கேட்கணும், நீ பத்து வருஷத்துக்கு பிந்தி எனக்கு வர்றதை சொல்றீல, அப்ப பத்து வருஷத்துக்கு பிந்தி வர்றது உனக்கு தெரியும்னு சொன்னா ஒரு பத்து மணி நேரத்துல உள்ளது உனக்கு ஈஸியா சொல்லலாம்ல. இப்ப நம்ம நைட்டு பத்து மணியில இருக்கோம்னு சொன்னா காலை பத்து மணி வரைக்கும் எனக்கு என்னடா எனக்கு என்ன நடக்கும்னு சொல்றான். எனக்கு தலைவலி வருமா, வயிற்று வலி வருமா, நான் எத்தனை ஒண்ணுக்கு போவேன், எத்தனை வெளிக்கு போவேன், என்ன சாப்பிடுவேன், எனக்கு என்ன வருமானம் வரும், என் மனைவியோட சந்தோஷமா இருப்பானா இருக்க மாட்டேனா, ஒரு பத்து மணி நேரத்துல எனக்கு உள்ள விஷயத்தை நீ சொல்றான்னு கேளுங்க, சொல்ல முடியாது. நான் என்ன கேட்கிறேன், பத்து வருஷத்தை சொல்றவனுக்கு பத்து நிமிஷத்தை ஏன் சொல்ல முடியல? பத்து மணி நேரத்தை சொன்னா பதினோராவது மணிக்கு வெளுத்து போயிடும். என்ன வெளுத்துறேன், இவன் சொன்னா ஒண்ணுமே நடக்காது. பத்து மணி நேரத்துல உனக்கு இருநூறு ரூபாய் கிடைக்கும் தான், கிடைக்கலன்னா செருப்பு கிடைக்குமா இல்ல? அவனை கட்டி வச்சு இருநூறு ரூபாய் கிடைக்க முடியல, கட்டி வச்சாச்சு, எனக்கு இருநூறு ரூபாய் கிடைச்சா நீ தப்பிச்ச, இருநூறு ரூபாய் கிடைக்கலன்னு வச்சுக்க நடக்கிறது வேறன்னு சொல்லி ஆளை பிளாக் பண்ணி வச்சிருவோமா இல்லையா? அதனால குறைஞ்ச டயத்துக்கு சொல்ல மாட்டான். பத்து வருஷத்துக்கு பிறகு நடக்கும்னா அவனை கட்டி வச்சு சோறா விட முடியும்? பத்து வருஷத்துக்கு பிறகு அவன் இருப்பானா நம்ம செக் பண்ண முடியாது. பத்து வருஷத்துக்கு பிறகு, இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு, நாலு வருஷத்துக்கு பிறகு சொன்னானேயானால் அவன் சொல்வது சரியா தவறான்னு எப்படி நீங்க செக் பண்ணுவீங்க? நாலு வருஷம் பத்து வருஷத்துல உலகம் எங்கெங்கயோ போயிடும், இவனே இருக்க மாட்டான், இந்த சாமியார் வேற கிரேடுக்கு எங்கேயோ மாறி போயிருப்பான். அப்ப அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய நேரத்துல நம்மளால் கண்டுபிடிக்க இயலாது. இவங்க சொல்றதெல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா எல்லா பயலுமே எங்கேயோ உள்ளதான் சொல்லுவான், என்ன சொல்ல மாட்டான். இன்னும் இப்ப என்னன்னு சொல்றா, நாளைக்கு என்னன்னு சொல்றான்னு கேட்டு பாருங்க. நாளைக்கு எனக்கு என்ன கிடைக்கும் அதை சொல்லு.
சொல்ல தெரியாது. அவ்வளவு வேணாம், உங்களுடைய கையில ஒரு நாலனாவை மூடி வைத்துக் கொண்டு, இருபத்தஞ்சு பைசா மூடி வைத்துக் கொண்டு இதுல என்ன இருக்குன்னு கேளுங்க. செவத்துக்கு பின்னாடி உள்ளதை சொல்றீங்கள, அமெரிக்காவில் உள்ளதை சொல்றீங்கள, ஆடு காணா போச்சுன்னு சொன்னா கும்பகோணத்தில் நிக்குதுமா. இங்க இருந்து என்ன செய்வான், மை போட்டு பார்த்துட்டு உங்க ஆடு கும்பகோணத்தில் நிக்குது. பொண்ணு காணா போச்சுன்னா அதான் சொல்லுவாங்க, மாயவரத்தில் நிக்குது பஸ் ஸ்டாண்ட்லன்றுவாங்க. நீங்க மாயவரத்துக்கு போனீங்கன்னா அங்க இருக்காதா, அதுக்கு வேற டைலாக் போடுவாங்க. நான் சொல்லும் போது அங்க இருந்துச்சு, நீ போறதுக்குள்ள மாறி போயிருச்சு, மறுபடியும் தான் மை போட்டு பார்க்கணும். இவன்ட்ட மை போட்டு மை போட்டு போறதுக்குள்ள மாறிக்கிறோம். அப்ப நான் என்ன கேட்கிறேன், இங்கே உட்கார்ந்துகிட்டு மாயவரத்தை பாக்குற, இங்க உட்கார்ந்துட்டு மானாமதுரையை பாக்குற, நீ இதை பார்த்து சொல்றா இதுல என்ன இருக்கு, உனக்கு சக்தி இருக்குங்கிறீல, உனக்கு அடிஷனல் எக்ஸ்ட்ரா பவர் இருக்குன்னு சொல்றீல, அந்த எக்ஸ்ட்ரா பவரை நீ மாயவரத்தில் நீ காட்டாம இந்த கையில் நான் மூடி வைத்திருக்க, அதுல நாலு நாள் எட்டு நாள் இந்த இதெல்லாம் தெரிஞ்ச சாமான வைக்க கூடாது, கற்பனை பண்ணா ஒரு சாமான வச்சுக்கணுமா. சும்மா அது தற்செயலா நாலு நாள் சொல்லி விடுவாங்க. காசு ஐம்பதாயிரத்து நாள் இதுக்குள்ள வைக்க அவ்வளவுதான் வைக்க முடியும், பூசணிக்காய் இதுக்குள்ள வைக்க முடியும், சின்ன பொருள் காசு தான் வச்சிருப்பான்னு கண்டுபிடிச்சிருவாங்க. நீங்க நினைச்சு பார்க்காத ஒரு பொருள், சின்ன பொருளை ஒரு புளியங்கொட்டை எடுத்து வச்சுக்கிறேன், புளியங்கொட்டை வச்சிருப்பான்னு இவனு கற்பனை பண்ண முடியாது. அப்ப அது மாதிரி வச்சு என்னடான்னு கேட்டீங்கன்னா சொல்ல முடியாது, முழிப்பான். ஏண்டா உனக்கு தான் கண்ணு எங்க கண்ணை விட பெரிய கண்ணு தானடா, உனக்கு தான் ஏழாவது அறிவு ஒண்ணு இருக்கிறடா, அந்த ஞான கொண்ட கொண்டு ஊடுருவி பார்க்க வேண்டியதுனடா, பார்த்து இதுல நீ புளியங்கொட்டை ஒன்று வைத்திருக்கிறாய்ன்னு சொல்ல இயலுமா உன்னால? அப்ப என் கைக்குள்ள மூடி வச்சிருக்கிறது என்னன்னு சொல்ல இயலன்னு சொன்னா நீ என்ன பத்து வருஷத்துக்கு முந்தி எனக்கு சொல்ல போச்சு, இருபது வருஷத்துக்கு முந்தி எப்படி சொல்ல போச்சு, இருநூறு கிலோமீட்டருக்கு அப்பால் உள்ளதை பத்தி நீ எப்படிப்பா சொல்ற? யோசிச்சு பார்க்கணுமா இல்லையா? இப்படியாக நம்ம இதெல்லாம் டெஸ்ட் பண்றது என்பது ஒரு மனிதன் சொல்வதில் அவன் எதுக்கு சொந்தம் கொண்டாடுகிறானோ, எந்த அறிவுக்கு சொந்தம் கொண்டாடுகிறானோ அந்த அறிவு அவனுக்கு இருக்குதா இல்லையான்னு பரீட்சை வைக்கணுமா இல்லையா? சோதிச்சு பார்த்து அவன் நிரூபிச்சா நீங்க என்ன செய்யலாம், நம்பினாலாச்சும் ஓரளவுக்கு ஏத்துக்கலாம். அறிவுக்கு ஏத்துக்கலாம்ப்பா, கண்ணு முன்னாடி நடக்குதுல அப்படின்னா சொல்லலாம். அப்ப கண்ணு முன்னாடி நீங்கள் சோதிச்சு பார்த்தீர்களா? சோதிச்சு பார்க்கவில்லை. இன்னும் சொல்ல போனாங்க, நம்ம இப்ப சமீபத்துல ஆந்திராவுடைய முதலமைச்சர் ஹெலிகாப்டர்ல போனாரா? போய் மோதி மலையில மோதிச்சு கொண்டாந்து நெருங்கிட்டாரா? ஆளை காணாம். நாடே தேடுது எங்கடாண்டு. இவங்க எல்லாம் எங்க போனாங்க? யாரு? நாடே தேடு, ராணுவம் தேடுறான், உளவுத்துறை தேடுறான், என்னென்ன இந்தியாவுடைய ஒட்டுமொத்த செட்டப்பும் அந்த ஒரு மனுஷனை சேட்டலைட்ல இருந்து கண்காணிக்கிறான். எங்கடா உளுந்து கிடக்குதுன்னு சொல்லி இவன் போனான், என்ன ஆயிட்டான் இவன், எங்கடா ஓடி போயிட்டான வேற நாட்டுக்கு, என்ன நடந்துச்சு ஒண்ணும் தெரியலையே அப்படின்னு நாடே அஸ்தமிச்சு இருக்கும் பொழுது இவன் உள்ள எங்க போனானுவ? இந்த சாமியார் மாறு இவனாச்சு அவர் இந்த மலையில வந்து இத்தனை இடத்துல உளுந்து கிடக்குறான்னு சொன்னானா ஒரு அவ்வளவு ஃபெயிலியர். இந்த எதிர்காலத்தை சொல்றேன்னு சொன்ன அம்புட்டு பேர் தோத்தானா இல்லையா? அவ்வளவு ஃபெயிலியரா போச்சா இல்லையா? அப்ப அந்த இன்னும் சொல்ல போனா எந்த ஆந்திராவுல இந்த சாய்பாபா அவர் தான் பெரிய கடவுள். இன்னைக்கு இருக்கிற சாமியார்களே பெரிய சாமியார் யாரு? சாய்பாபா தான். அவர் நானே கடவுள், அவருடைய பித்தலாட்டம் தனியா சொல்லி லிஸ்ட் வச்சிருக்கிறேன். அப்ப அவருடைய பித்தலாட்டம் ரெண்டாவது வருவோம். அந்த சாய்பாபா இருக்கிற இடத்துல தானடா காண போயிட்டாரு. அவர் மந்திரத்துல தங்க செயின் எடுக்கக்கூடியவர், மந்திரத்துல ராஜசேகர ரெட்டி எடுக்க வேண்டியதானே, இந்த இடத்துல பாடி கிடக்குன்னு சொன்னாரா? எல்லாம் வாய முடிக்கிட்டானோ. ஒரு பைய வாயத்திற்குள்ள இந்த ஜோசியக்காரன் சாமியாரு இவனெல்லாம் எங்க போனான்னு தெரியல. அந்த இடத்துல நம்ம விளங்கன்னு எல்லாம் பிராடு டூப்பு டுபாக்குரு போய் சொல்றாங்க. இப்படி ஒரு அம்சமே கிடையாது மனிதனுக்கு, இப்படி ஒரு சக்தியே கிடையாது. அப்ப இந்த ஆறாவது அறிவுக்கு மேலே என்ன இருக்குன்னு சொன்னாலும் அவர்கள் பித்தலாட்டக்காரர்கள், பொய்யர்கள் வழங்கிக் கொள்ள வேண்டும். அவ்வளவு வேணாங்க. இப்ப இந்த மாட்டிக்கிட்டான பொம்பளை மேட்டரை விடுங்க, இந்த நித்யானந்தாங்கிற ஒரு பிராடு பேர் வழி மாட்டிக்கிட்டான, அவன் ரூமுக்குள்ள கேமரா இருக்கு, அது தெரிஞ்சா ஏண்டா எங்களுக்கு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு என்ன நடக்கும்னு சொல்றீங்க, எங்களுக்கு பத்து வருஷத்துக்கு பிறகு நடக்கும்ங்கிறிய, உன் ரூமுக்குள்ள உட்கார்ந்து ஒரு கேமரா வச்சு உன்னை பார்த்துட்டே இருந்ததுக்கு எத்தனை நாள் பார்த்து தெரியல. அது வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தாறு மணி நேரம் கேசட்டுங்க. அது அவன் சின்னதை போட்டிருக்கிறான். அவன் நாற்பத்தாறு மணி நேரம் ரெண்டு நாள் கேமரா ரெக்கார்ட் பண்ணிருக்காங்க, அவ்வளவுதான் கெப்பாசிட்டி. அப்ப ரெண்டு நாள் போட்டு உன்னை கண்காணிச்சு அப்படி எடுத்து நீ சந்திச்சிருக்க விட்டுவிட்டாங்களே. உனக்கு அந்த ஞானம் இருந்தால், ஏழாவது அறிவு இருந்தால், ஞானக்கண் என்று ஒன்று இருந்தால், உன்னுடைய கண்ணு எங்க கண்ணை விட கூடுதல் பவர் உள்ளதாக.